கணபதியே நமகவும். சர்வகுடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தெற்கு கருவறை லிங்கத்தை கும்பிட்ட பலனும், உங்கள் குல குலதெய்வத்தை கும்பிட்ட பலனும், உங்கள் குல குல பித்ருகளை கும்பிட்ட பலனும் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டருள்வாயிறைவா. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை சித்தித்திட்டு துட்ட வரங்களை சம்பரித்திட்டருள்வாயிறைவா. சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுரக்ஷானாம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தெற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலனும் தெற்கு கருவறை கொடிமர கம்பத்தை பூஜித்த பலனும் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா. மேற்கு கருவறை சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம். தோஷம் தீர, நவகிரக தோஷம் தீர, ராசி தோஷம் தீர, நட்சத்திர தோஷம் தீர, பூர்வ ஜென்ம தோஷம் தீர, ஜாதகத்தில் இருக்கும் சர்வ தோஷங்கள் நீங்கிட, விவாக பலன் சித்தித்திட, மாங்கல்ய பலன் சித்தித்திட, மறுமாங்கல்ய தோஷங்கள் தீர்ந்திட, சந்தான பலன் சித்தித்திட, ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் தீர, நோய் நொடிகள் எல்லாம் தீர, தீராத நோய்கள் எல்லாம் தீர, குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மேற்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா. தேவாய நமகவும். சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மேற்கு கருவறை நந்தியை பூஜித்த பலனும் மேற்கு கருவறை கொடிமரத்தை பூஜித்த பலனும் குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா.
வடக்கு கருவறை லிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமக. கல்வி லிங்கமே நமக ஓம் நம சிவாய நமக ஓம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுரக்ஷானாம். வடக்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் தியான சித்திக்காக, ஞான சித்திக்காக, கல்வி சித்திக்காக உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சரஸ்வதி கடாட்சம் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. படித்த படிப்பெல்லாம், அதிகாலை எழுந்து படித்த படிப்பெல்லாம், பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் மறந்து போகாமல் என்றென்றும் ஞாபகத்தில் நினைத்திருக்க அருள்வாய் இறைவா. நமக ஓம் நம சிவாய நமக ஓம். தியான நந்தியே நமக ஓம் நம சிவாய நமக ஓம். வடக்கு கருவறை நந்தியே நமக ஓம் நம சிவாய நமக ஓம்.
ஓம் நம சிவாய.
சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
வடக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன், வடக்கு கருவறை கொடிமர கம்பத்தை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா. தியான பலம், ஞான பலம், கல்வி பலம் சித்தித்திட்டருள்வாயிறைவா. படித்த படிப்பு நினைவுக்கு வர, அதிகாலை எழுந்து படித்திட, பிரம்ம காலத்தில் படித்திட, பிரம்ம காலத்தில் படித்த படிப்பெல்லாம் மறந்து போகாமல் இருக்க அருள்வாயிறைவா. கிழக்கு கருவறை லிங்கமே நமகவும் நம சிவாய நம. இஷ்டகாரிய லிங்கமே நமகவும் நம சிவாய நமக. கிழக்கு கருவறை லிங்கமே நமகவும் நம சிவாய நமக. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் கிழக்கு கருவறை லிங்கத்தை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்திட்டருள்வாயிறைவா. நவகிரக தோஷ பரிகாரம், ராசி தோஷ பரிகாரம், நட்சத்திர தோஷ பரிகாரம், பூர்வ ஜென்ம தோஷ பரிகாரம், ஜென்ம ஜென்மாந்திர தோஷ பரிகாரம், நாகதோஷ பரிகாரம், கடன் தொல்லைகள் தீர, கடன் வாங்காதிருக்க, செய்த கடனெல்லாம் தீர்ந்திட, தொழில் வளம் சிறக்க, வியாபாரம் பெருகிட, தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட, கணவன் மனை உறவு பலப்பட சுகப்பட, சண்டை சச்சுறுகள் நீங்கிட, மனை வாங்கிட, வீடு கட்டிட, குறைபாடோடு நின்ற வீடுகள் கட்டி முடித்திட, சகல காரியங்கள் வசீகரணிக்க, இஷ்ட காரியங்கள் வசீகரணிக்க, சர்வதோஷங்கள் தீர, துட்டர்கள் சம்பரிக்க, சத்ருகள் சம்பரிக்க, செய்வினைகள் எல்லாம் வேரோடு அழிய, பில்லி ஏவல் சூனியங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தின் மேல் எவராது பிரயோகித்தால் அல்லது பிரயோகித்திருந்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்துக்கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோனிரற்றா வாழ்க்கையும் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்ட வரங்களை சம்பரித்திட்டருள்வாய் இறைவா. கொடிச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் 4 கருவறை லிங்கங்களை பூஜித்த பலன், 4 கருவறை நந்திகளை பூஜித்த பலன், 4 கருவறை கொடிமரக் கம்பங்களை பூஜித்த பலன், 12 ராசிலிங்கங்களை பூஜித்த பலன், 8 திசை லிங்கங்களை பூஜித்த பலன், 1000 லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசானிய லிங்கத்தை பூஜித்த பலன், உங்கள் குல குலதெய்வங்களை பூஜித்த பலன், உங்கள் குல குல பித்ருகளை பூஜித்த பலன், சுப்பிரமணியம் பால சிவபால சுப்பிரமணிய சிவபால சுப்பிரமணியனை பூஜித்த பலன், குளிர்ச்சிலிங்கேஸ்வரியை பூஜித்த பலன் இக்குடும்பத்தார் அனைவருக்கும் தாரை வார்த்து தருவாய் இறைவா. நமகவும் நந்தீஸ்வராய நமகவும் கிழக்கு பெருவரை நந்தியே நமகவும் இஷ்ட காரியங்களை சித்தித்திடும் கிழக்கு கருவறை நந்தியே நமகவும். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் கிழக்கு கருவறை நந்தியை பூஜித்த பலன், கிழக்கு கருவறை கொடிமரத்தை பூஜித்த பலன் இக்குடும்பத்தாருக்கு சித்தித்தருள்வாயிறைவா. நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் மானவ சிவாய மானவ சிவாய மானவ சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வானவ சிவாய வானவ சிவாய வானவ சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய நமக. ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக. ஓம் நம ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக.
சிவாய நமக. ஓம் ஓம் நம சிவாய நமக. ஓம்
ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக.
ஓம் நம சிவாய நமக. ஓம்
ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக.
ஓம் நம சிவாய நமக. ஓம்
ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக. ஓம் நம ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக.
சிவாய நமக. ஓம்
ஓம் நம சிவாய நமக. ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக. ஓம் நம
சிவாய நமக. ஓம்
ஓம் குளிச்சிலிங்க சித்தரே நமக. ஓம் நம
சிவாய நமக. ஓம்
ஓம் குளிச்சிலிங்க குருவே நமக. ஓம் நம சிவாய நமக.